நாகங்களால் உருவான அம்மன் திருமேனி, நாகம்மனை சுற்றி அஷ்டநாகங்கள், இந்தியாவின் அபூர்வ ஆலயம். ஒவ்வொரு ஆலயத்திலும் நாக வடிவங்கள் மரத்தடியில் அமைக்கப்பட்டிருப்பது பொதுவான அமைப்பாகும். ஆனால் நாகமே மூலவராகவும் அந்த மூலவரின் திருமுகம், கரங்கள், கால்கள், விரல்கள், கழுத்து, இடுப்பு, வயிறு என அனைத்தும் தனித்தனி நாகங்களாக அமைந்துள்ளது. அவை அனைத்தின் ஒருங்கிணைப்பாக சர்வ கரிய நாகஸ்வரூபிணியாக காட்சி தரும் ஆலயம் உள்ளது. அபூர்வ தகவல்தானே? அந்த அபூர்வ அதிசய ஆலயத்தை அறிவதே இந்த பதிவு. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்வோம். நாக வழிபாடு ஆதி மனிதனின் வாழ்வோடு தொடங்கியது என்பதை தொல்லியல் ஆய்வாளர்கள் உறுதி செய்கின்றனர். நாம் வழிபடும் தெய்வங்களான சிவபெருமான், அன்னை பார்வதி, திருப்பாற்கடலில் மகாவிஷ்ணு, ஸ்ரீ மாரியம்மன், தேவி ஸ்ரீ கருமாரியம்மன், முருகப்பெருமான் என அனைத்து தெய்வங்களுமே நாகத்தை தங்கள் சிரசிற்கு குடையாக, படுக்கைக்கு பாம்பனையாக என பல்வேறு விதங்களில் நாகங்களை பயன்படுத்திய காட்சிகள் இவற்றிற்கு சான்று கூறுகின்றன. ஆலயங்களில் நாக வழிபாட்டிற்காக மரத்தடியில் தனி சிலா வடிவங்கள் அமைத்து வழிபடுவது இன்றும் நாம் காணும் வழக்கமாகவே உள்ளது. இறைவனை வழிபட்டு பேறு பெற்ற நாகங்களுக்கான சோழ நாட்டு தேவார தலமான திருப்பாம்புரத்தில் கூட நாகங்களுக்கு துணை சந்நிதிகளே அமைந்துள்ளன. ஆனால் நாகமே மூலவராகவும் அஷ்ட நாகங்கள் பரிவார நாகங்களாகவும் கொண்டு விளங்கும் அபூர்வ ஆலயத்தை காண்பது அரிதான ஒன்றுதானே. இந்த அபூர்வ சிலா வடிவம் கொண்ட ஆலயம் சென்னையை அடுத்த Tiruvadisoolam திருத்தலத்திலே அமைந்துள்ளது. இது ஒரு அரிதான தலம் என்பது இதன் தனி சிறப்பாகும். இங்கே கலியுக காவல் தெய்வம் தேவி ஸ்ரீ கருமாரியே நாகங்களால் உருவான சர்வ கரிய நாகசுரூபிணி ஆலயத்தில் நாகசக்தியாக காட்சி தந்து அருள் புரிகின்றாள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நாகசக்தியை சுற்றி நாகலோகத்தின் தேவர்களான சங்கன், பத்மன், மகாபத்மன், கார்கோடகன், அனந்தன், வாசுகி, குளிகன், தட்சகன் எனும் எட்டு நாகங்கள் புடைசூழ அமர்ந்து இதனுடன் ராகு கேது எனும் சாயா கிரகங்களும் காவல் தெய்வங்களாக விளங்குகின்றன. இந்த அபூர்வ ஆலயத்தை கேள்விப்பட்டு நேரில் சென்று தரிசித்த நமக்கு மெய் சிலிர்த்தது. நாகசுரூபிணியை அலங்காரத்திற்கு முன்பு தரிசித்த போது அவளின் திருமுகம், கரங்கள், கால்கள், விரல்கள், அங்கங்கள் என அனைத்துமே தனித்தனி நாகங்களாக காட்சி தர அவற்றின் ஒருங்கிணைப்பே அமர்ந்த கோல நாகம்மனாக காட்சியளிப்பதைக் கண்டு மீண்டும் மெய் சிலிர்த்தோம். அத்துடன் சிரசில் உள்ள நாகத்திடம் சூரியனும் பாதத்தில் உள்ள மற்றொரு நாகத்திடம் சந்திரனையும் காண முடிகிறது. கிரகண காலத்திலே சூரியனையும் சந்திரனையும் அன்னை தடுத்தாட்கொள்ளும் ஐதீகத்தை இது நினைவுபடுத்துவதாக கூறப்படுகின்றது.
கருவறையைச் சுற்றிலும் அஷ்டநாக சந்நிதிகள் அணி சேர்க்கின்றன. இந்த அபூர்வ கோலத்தையும் ஆலயத்தையும் வடிவமைத்தவர் Tiruvadisoolam அருளாளர் ஸ்ரீலஸ்ரீ மதுரை முத்து சுவாமிகள் என்பதை அறிந்தோம். சுவாமிகளை சந்தித்தோம். இப்படி ஒரு வடிவம் உருவாக்கும் எண்ணம் சுவாமிகளுக்கு எப்படி ஏற்பட்டது? அதை சுவாமிகளிடமே கேட்டோம்.
ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இந்த நவக்கிரக சன்னதிகள்ன்றது கிடையாது. நவக்கிரக சன்னதிகள் என்பது அதாவது எங்கேயுமே கிடையாது. மந்திர ரீதியாக நவக்க நவக்கிரகங்களை வழிபாடு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இப்போவும் பார்த்திங்கன்னா வேத மந்திரங்கள் சொல்லும் பொழுது அந்த அஷ்டநாகங்களை பற்றி சொல்லி தான் வந்து மந்திரமே சொல்லுவாங்க. வாசுகி, தட்சகன், கார்கோடகன் சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது இந்த அஷ்டநாகங்களுக்குரிய விதிமுறைகள் முன்னமே இருந்தது. ஆனால் இது வந்து எனக்கு தெரியுமா என்றால் எனக்கு உண்மையிலே தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து பத்ரி நாராயணனுடைய கோவிலுக்கு சென்றிருந்தேன். அப்போ செல்லும் பொழுது அங்கே சுவாமி வந்து தரிசனம் பண்ணும்பொழுது எனக்கு உடனே தள்ளி விட்டுட்டாங்க. அப்போ நான் வந்து சரி வேணாம், நம்ம தரிசனமே பார்க்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு கோவிலில் வந்து ரூமில் வந்து படுத்துக்கிட்டேன். படுத்தும்போது நான் படுத்த ரூமுக்கு எதிர்த்த மாதிரியே கரெக்டாக வந்து சுவாமியினுடைய சன்னதி இருந்தது. இரவு நான் தனிமையில் படுத்துக்கிறேன்னு சொல்லி படுத்துக்கிட்டு நான் காலையில் வந்து கோவிலுக்கு வரல, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லும் பொழுது மற்றவங்களாம் கோவிலுக்கு போகிறதுக்கு சொல்லிவிட்டு நான் வந்து படுத்தேன். படுத்ததும் விடியற் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி, நான் மூணு மணி கிட்டத்தட்ட நாலு மணி இருக்கும். மூணு மணிக்கு நான் விடியற் பொழுதில் ஒரு பாம்பு வந்து எனக்குள்ளே அப்படியே வந்து மடியிலையும் தோல் மேலேயும் அப்படியே சாஞ்சு சாஞ்சு உள்ளே நுழைஞ்சு போகிற மாதிரி எனக்கு உண்மையிலே தூங்கிக்கிட்டு இருக்கிறேன்னா முழிச்சிட்டு இருக்கிறேன்னாவே தெரியல. எனக்கு ஒரு பயமாயிடுது, எங்கே கடிச்சு வச்சுட்டு போகுதுன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அப்படி வ வளைஞ்சு கிழிஞ்சி என்னை என்னமோ சமாதானப்படுத்துகிற மாதிரி முகத்திலலாம் தட்டி விட்டு எல்லாம் செஞ்சு விட்டுட்டு எனக்கு நான் இந்த ஒரு உ உசுப்பி எழுந்து இப்படி பார்க்குறேன். பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த வால் வந்து அந்த ரூம்னுடைய ஜன்னல் வழியே இறங்குற மாதிரி இருந்தது. இறங்கும்போது பார்த்திங்கன்னா உடனே இப்படி திரும்பி பார்த்தேன், கோவிலுடைய சன்னதி திறக்கிறாங்க, மணி அடிக்குது டன் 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 டன்னு. அப்படி பார்த்து சுவாமின்னு மனசால தியானம் தியானம் பண்ணிகிட்டே இருக்கும்போது அம்பாலே வந்து எல்லா உருவமும் வந்து எல்லாமே நாக வடிவாக காட்சி கொடுத்தா. அந்த நாக வடிவாக காட்சி கொடுத்ததை வந்து அப்படியே வந்து அங்கே ஒரு கறி துண்டு எடுத்து வரைஞ்சிக்கிட்டேன் ஒரு இதுவில். இங்கே வந்து ஸ்தபதி கிட்ட காண்பிச்சேன். அதுக்கப்புறம் வந்து நாகங்களை வைதி நாகங்களால் வந்து பூஜிக்கலாமான்னு கேட்டு நம்ம சிற்ப சாஸ்திரம் உணர்ந்த சிவ சோமசேகர சிவாச்சாரியார்களையும் அப்புறம் சிவாச்சாரியார் அவர் வந்து எல்லா ஆகமங்களையும் படித்தார். சுவாமி நவக்கிரகங்கள் வழிபாடுக்கு முன்னாடி அஷ் நாகங்கள் வழிபாடு தான் சுவாமி முன்பு இருந்தது. நம்மளுடைய பாரம்பரியமான வழிபாடு வந்து நாக வழிபாடு தான். இதற்கு உண்மையை சொல்லப்போனால் இதுக்கு அத்தாட்சியை வந்து இன்றைக்கி கூட கேரளாவிலாம் பார்த்திங்கன்னா நாக வழிபாடு தான் வணங்குவாங்க. கர்நாடகாவிலேயும் நாக வழிபாடு தான்.
ஏன் நம்ம நாட்டில், பாரத நாட்டில் வந்து நாகாலாண்டுன்ற ஒரு இடமே இருந்தது. நம்மளும் பார்த்திங்கன்னா நம்ம மூதாதையர்கள் நாகங்களை வழிபட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே அம்பாள் உங்களுக்கே காட்சி கொடுத்தது நாக வடிவாக தானே காட்சி கொடுத்தான்னு சொல்கிறீங்க. அதனால் இந்த நாக அஷ்டநாகங்கள் வழிபாடு மு தொன்மையான வழிபாடு. அதனால் நீங்கள் வந்து இந்த நாக வழிபாடை வச்சிங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும் சுவாமின்னு சொன்னாங்க. சரி, நான் அம்பாலை மட்டும் வைக்கிறதுக்கு வைக்கணும்னு நினச்சிருந்தேன். அந்த அந்த நான் கண்ட அந்த அற்புதமான அந்த தோற்றத்தை அப்படியே வடிவமைச்சு நம்மளுடைய ரத்னச கூடத்தினுடைய சிற்பிகளை வைத்து தத்துராமன், பரமசிவம், சண்முகம் என்று சொல்லக்கூடிய இவங்களை வைத்து அந்த நாக வடிவை உற்பத்தி செய்து எடுத்துகிட்டு வந்து வச்சதுமே அவர்கிட்ட ஆலோசனை கேட்டு இது மாதிரி விஷயம் தொன்மையான வழிபாடுலேயே சிறந்தது நாகம் தானேன்னு சொல்லும்போது ஆமாம்னு சொல்லி இந்த அஷ்ட நாகங்களையும் வைத்து வழிபடுறதுக்காக வைத்தோம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம்னா, சனியினுடைய பிரச்சனை வருகிறதா கார்கோடகனை வழிபட்டால் தீர்ந்துடும்னு சொல்லுவாங்க. அதே மரண பயம் இருக்குதா தட்சகனை வழிபட்டால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. குளிகனை வழிபடுறோம் உடல் வியாதிகள், மரண பயம் இதெல்லாம் போக்குறது குளிகனை வழிபடுறதுலான. சங்கனை வழிபடணும்னு சொன்னீங்கன்னு வச்சுக்க, சங்கன் நல்ல அறிவுத்திறனை கொடுப்பான். பத்மனை வழிபட்டால் மலர்ச்சியான வாழ்க்கையை கொடுப்பான். மகாபத்மனை வழிபட்டால் நம்மளுடைய வாழ்வில் அத்தனை சுகங்களையும் கொடுப்பான் என்பதும், வாசுகியை வழிபட்டோம்னா அத்தனை செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய சக்தி வாசுகிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி, இது மாதிரி அஷ்ட நாகங்களை வழிபட்டால் நல்ல நன்மைகள் கிடைக்கும் என்பது பற்றி எல்லாம் உணர்ந்து அறிந்து பழமையை திரும்பும் பழைய தொன்மையான இந்த வழிபாடை திரும்ப கொண்டு வந்து வைத்தோம். அதனால் இது ஏற்கனவே தொன்மையான வழிபாடு, இப்போ நாம் புதியதாக கொண்டு வந்தது கிடையாது. நவக்கிரக வழிபாடுக்கு முந்தைய வழிபாடு எதுன்னா இந்த அஷ்டநாக வழிபாடுகள் இருந்தது.
அன்னை மகாசக்தி சுவாமிகளுக்கு இக்காட்சி நல்கியது பத்ரிநாத் புனித தலத்தில் பௌர்ணமி ஞாயிறு அன்று ஆகும். இதனால் பௌர்ணமி, ஞாயிறு மற்றும் வெள்ளி ராகு காலம், நாகபஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி ஆகியவை வழிபாட்டிற்கு உகந்த நாட்களாகும். சர்வகரிய நாக சுரூபிணி ஆலயத்திலே பிரதி வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணிக்குள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு முப்பது மணி முதல் மாலை ஆறு முப்பது மணிக்குள் ராகுகால அபிஷேக பூஜைகள் நடைபெறும். இதில் பக்தர்கள் பங்கேற்று நல்ல பலன் பெறலாம். இதற்கான வழிபடும் வழிமுறைகளை ஆலயத்தில் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, பாதச்சனி, பித்ருதோஷம், ஜென்ம சாபங்கள், மன உளைச்சல், தூக்கமின்மை, வீட்டில் நாகம் வந்தது, நாகத்தை அடித்தவர்கள் வேலையின்றி அல்லல் படுவோர் என அனைவருக்கும் அருள் புரிவதே இந்த ஆலயத்தின் மகிமையாக விளங்குகின்றது. சர்வ கரிய நாக சுரூபிணி கருவறையை சுற்றி அமைந்துள்ள அஷ்ட நாகங்களை பற்றியும் இப்பொழுது நாம் அறியலாம். முதலில் சங்கன். இவரை வணங்குவதால் நினைவாற்றல் பெருகும், கல்வியும் ஞானமும் கிடைக்கும், நல்ல வேலையும் வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். வெள்ளை துணியை அணிவித்து வெள்ளை தாமரை அல்லது மல்லிகை பூக்களால் பூஜிக்க வேண்டும். பத்மன்.
இவரை வணங்குவதால் மலர்ந்த முகமும் நிறைந்த ஆயுளும் கிடைக்கும். உடலுக்கும் உள்ளத்திற்கும் நலம் தந்து நிறைவான பொருள் தந்து சுகமளிப்பார். இவரை எட்டு ஞாயிற்றுக்கிழமைகள் தாமரை மலர்கள் சாற்றி மஞ்சள் கொண்டு பூஜிக்க வேண்டும். இவர் மகாபத்மன். இவரை வணங்குவதால் குறைவில்லா செல்வம், வேலைவாய்ப்பு மற்றும் பதவி உயர்வுகள் கிடைக்கும். ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகள் தாமரை மலர்கள் கொண்டு பூஜிக்க வேண்டும். கார்கோடகன். இவரை வழிபடுவதால் ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, பாதச்சனி என அனைத்து விதமான சனியின் தொல்லைகளிலிருந்தும் நாம் விடுபடலாம். ஏழு சனிக்கிழமைகள் எள் தீபமேற்றி இவரை வணங்கினால் துன்பம் விலகி ஓடும், நன்மை விளையும். இவர் அனந்தன். இவரை வழிபடுவதால் திருமண வரம், குழந்தை வரம் கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள் நீங்கி நல்வாழ்வு கிடைக்கும். ஐந்து வாரங்கள் நல்லெண்ணெய் விளக்கேற்றி பச்சை நிற ஆடை அணிவித்து வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். இவர் வாசுகி. இவர் கற்பக விருட்சம் போல கேட்டதையெல்லாம் தரவல்லவர். இவருக்கு நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் தூள் கொண்டு வழிபட வேண்டும். இவர் குளிகன். இவரை வணங்குவதால் உடல் உபாதைகள், உள் உணர்வில் வரும் அச்சம், மனக்குழப்பம், சித்தம் பேதலித்தல் முதலான குறைகள் நீங்கும். எட்டு வாரங்கள் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து பல வண்ண ஆடையை அணிவித்து வணங்க வேண்டும். இவர் தக்ஷகன். இவரை வணங்குவதால் யமபயம் அகலும், துர்க்கண்டங்கள் விலகும். ஏழு வாரங்கள் எள் விளக்கேற்றி கருப்பு துணி அணிவித்து சிவப்பு மலர்களால் பூஜிக்க வேண்டும். எந்த விதமான நாகதோஷங்கள் உங்களை தாக்கினாலும் இனி கவலை வேண்டாம். நம்பிக்கையோடு Tiruvadisoolam தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலயத்தில் அமைந்துள்ள மகா ஆரண்ய கஷேத்திரம் வாருங்கள். அதில் ஓர் அங்கமாக திகழும் சர்வகரிய நாக சுரூபிணி ஆலயத்தை முழு நம்பிக்கையோடு நாடுங்கள். உங்கள் குறைகள் படிப்படியாக நிச்சயம் குறைவதை உணர்வீர்கள். அத்தோடு நூற்றி எட்டு திவ்யதேச கோயில், ஐம்பத்தோரு அடி உயர தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் அன்னையின் கவசமாக ஒரு கோடி லிங்கங்கள் செதுக்கப்பட்டு அவை நூற்றி அறுபத்தி மூன்று அடி உயரம், நூற்றி நாற்பத்தெட்டு அடி அகலம் கொண்ட லிங்க திருமேனி திருப்பணிகள் என அனைத்தையும் தரிசித்து பலன் பெறுங்கள். இயற்கையை விரும்புவோர், மன அமைதியை விரும்புவோருக்கு ஏற்ற திருத்தலம் இது. ஆலயத்தை சுற்றியுள்ள ஏழு மலைகளின் அழகையும் ரசியுங்கள். இந்த ஆலயத்திற்கு எப்படி செல்வது? செங்கல்பட்டு திருப்போரூர் வழித்தடத்தில் Tiruvadisoolam அமைந்துள்ளது. செங்கல்பட்டிலிருந்து பத்து கிலோமீட்டர், திருப்போரூரிலிருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் Tiruvadisoolam அமைந்துள்ளது. செங்கல்பட்டிலிருந்து திருவடிசூலத்திற்கு பேருந்து வசதி உள்ளது. அங்கே தேவார பாடல் பெற்ற Tiruvadisoolam சிவனையும் தரிசிக்கலாம். அதை கடந்து மகா ஆரண்ய கஷேத்திரம் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அழகிய மலைகளுக்குள் அமைந்துள்ளது. திருவான்மியூரிலிருந்து குறிப்பிட்ட நேரத்தில் நேரடி பேருந்து வசதியும் உள்ளது. நாகதோஷங்களினால் அல்லல்படும் மனிதர்களுக்கு கருணை புரிந்து அரவணைக்கும் சர்வகரிய நாக சுரூபிணி ஆலயம் வாருங்கள். நலம் பெறுங்கள், வாழ்வில் வளம் பெறுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த பதிவினை பகிர்ந்து அவர்களும் நலம் பெற உதவுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு தாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.